நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நிறைமொழி மாந்தருடைய பெருமை இந்த நிலத்தில் மறைமொழி காட்டிவிடும். இதே செய்தியை தொல்காப்பியமும் அழகாக சொல்கிறது. நிறைமொழி மாந்தர் ஆணையில் கிளந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப. இப்போ நிறைமொழி மாந்தர் அப்படிங்கிற ஒரு பெருமையை வள்ளுவம் வழங்குகிறது துறந்தார்களுக்கு. இப்படி ஐம்புலன்களை அவர்கள் ஒடுக்குவதன் மூலமாக, ஐந்து புலன்களையும் அடக்கி ஆள்வதின் மூலமாக ஒரு ஆற்றல் கிடைக்கிறது. அந்த ஆற்றல் என்னவென்றால் மந்திரம் அப்படிங்கிறது. மந்திரம் அப்படிங்கிற வார்த்தைக்கு நேரடியான பொருள் என்ன என்றால், நாம் எதை நினைக்கிறோமோ அது நடக்க வேண்டும். இப்போ க இறைவன் இறைவனுடைய பண்பு அப்படின்னா என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், சிவம் எந்த ஒரு செயலையும் செய்வது கிடையாது. ஆனால் அவர் நினைவு மாத்திரையானே இந்த உலகத்தை நிர்வகித்து கொண்டிருக்கிறார். அவர் எந்த ஒரு செயலிலும் இறங்குவது கிடையாது. அவர் சங்கல்பம் செய்வது தான். அதற்கு பேர் தான் மந்திரம். நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்க வேண்டும். எத் பாவம் தத் பவதி. இப்போ நம்ம ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்போ நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம நினைப்பதோடு சரி. அப்போ பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பழம் சாப்பிட வேண்டும் என்றால் கடைக்கு போய் அது இருக்கிற இடம் தேடி போய் பணத்தை கொடுத்து வாங்கி வந்து சாப்பிடுகிறார்கள். அது ஒரு ரகம். ஆனால் ஒருவர் நினைக்கிறார், அது அந்த அவரை தேடி அந்த பொருள் வருகிறது. இதைத்தான் திருமூலர் ஐயம் புகாமல் இருந்த தவசிகள் வையகமுற்றும் வர இருந்தாரே அப்படிம்பார். பிச்சை எடுத்து வீட்டுக்கு வீடு போக மாட்டாங்க அந்த ஐம்புலனை ஒடுக்கிய ஞானிகள். அவர்கள் பசிக்கிறதே என்று, எல்லாருக்கும் பசி என்பது வரும். உடம்பு என்று ஒன்று இருந்தால் பசி என்பது இயற்கை. ஆனால் அப்படி பசிக்கும்போது எனக்கு பசிக்கிறது என்று நினைப்பார்களே தவிர எங்கே போய் யாரிடம் கையேந்தலாம் என்று நினைக்க மாட்டார்கள். அது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலை இங்கே வந்து மறைமொழி காட்டிவிடும். அதான் மறைமொழி அப்படிங்கிறது.
அந்த ம அந்த மறைமொழி என்பது நினைத்தால் அது நடக்கும். அப்போ நிறைமொழி மாந்தராக வாழுகிற ஒரு ஞானி அல்லது துறவி, அவருடைய நினைவு மாத்திரையாலே அந்த செயல் நடந்துவிட்டால் அதான் மறைமொழி. இதனுடைய ஒரு துறந்தாருடைய வல்லமை என்ன என்பதை இந்த இருபத்தி எட்டாவது பாடலிலே தெளிவுபடுத்தி இருக்கிறார். மந்திரம், நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்க வேண்டும். எத் பாவம் தத் பவதி என்று வேதத்திலே சொல்வார்கள். எதை நினைக்கிறோமோ அது நடக்க வேண்டும். அது ஒரு வகையான ஒரு ஆற்றல். அது கட்டாயமாக அது துறந்தவர்களுக்கு அது வந்து சேரும். ஏன்னா சிவத்தினுடைய பண்பு அது. அவர் நினைவு மாத்திரையானே இந்த பிரபஞ்சத்தை படைத்து காத்து அழிப்பது போல ஒரு யோகி அல்லது ஒரு துறந்தார் அவருடைய நினைவிலேயே அவருக்கு தேவையானதை பெற்றுக்கொள்கிறார். அதுதான் நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் என்கிறது. எவ்வளவு பெரிய ஆற்றல் ஒரு துறவிக்கு இருக்கிறது என்பதை இந்த குறள் மூலமாக வள்ளுவம் நமக்கு செப்புகிறது. நாளை மீண்டும் ஒரு குறளை சந்திப்போம்.